அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இதுவரையிலும் அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து பெரிய அளவுக்கு தன லாபங்களுக்கான ஒரு ஒரு சூழலை, ஒரு வாய்ப்புகளை இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து ஒரு உற்சாகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுத்துருந்தார். அது சூப்பர். இப்போ அவர் அதிசாரத்தில் ஆக்சுவலாக குரு பயிற்சி ஆகலை, இப்போ அதிசாரத்தில் வேகமாக பயணிக்கிறதால அப்படி தெரியும். ஸோ பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஐந்தாம் இடத்திலிருந்து, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இரண்டு பதினொன்று கூடையவன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறான். அங்கே கொஞ்சம் நெகட்டிவ். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது சரியில்லை. அப்போ விரயங்கள், கடன், பிரச்சனை, பயம், லாப இழப்பு, இப்படிலாம் ஒரு கெடுதல்கள் வரும். ஆனால் நோட் பண்ணிக்கங்க, அவன் உச்சமாக இருக்கிறான். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எது என்னங்க கெடுதல் வருங்கிறீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறீங்கன்னு. அந்த அந்த கெடுதலே ஒரு நல்ல பாடத்தை கொடுக்குற மாதிரியோ, இல்லாட்டி நல்ல தசாபுத்தி இருந்தால் பெரிய அளவுக்கு கடனை கடனை வாங்கியே சரி பண்ணுற மாதிரி, பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி, பகை விரோதம் நோய்களை தீர்க்கும்படி ஆயிடும். ஏன்னா உச்சமாகுது இல்லை, பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதாவது ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, இப்போ முயல் வேகமாக ஓடுது, அதை ஏதோ ஒரு நரியோ இல்லை வேற ஏதோ விலங்குகள் துரத்துது அதை சாப்பிட்றதுக்கு அப்படின்னா, அந்த இரைக்காக ஓடக்கூடிய அந்த மிருகத்தை விட தனது உயிரை காப்பாற்றிக்கணும்னு ஓடக்கூடிய அந்த உயிருக்கு அதீத பவர் உண்டும்பாங்க. அது வாழ்வா சாவாங்கிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப அது அது அப்படி ஒரு அதி தீவிரமா தன்னுடைய அத்தனை அத்தனை திறமைகள் அத்தனை பவரையும் கொடுத்து வேலை பார்க்கும். அதை மாதிரி தான் இப்போ கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி என்புள்ளங்கள் பண்ண வேண்டியிருக்கும். குரு குடி குறிப்பாக குடும்பம், பொருளாதார ரீதியாக பேராசையான விஷயங்கள்லாம் கூட அது நல்லதா கெட்டதான்னு தெரியாமையே ஒரு குழம்பி சிக்கல் வர நேரம் பெருசா இருக்கும். கெட்டச்சா சூப்பர் தான், கிடைக்கலன்னா டோட்டலாக காலி ஆயிடுவோமே, டோட்டலாக பகை விரோதம் பிரச்சனை வந்துருமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நோ அதர் வே. இப்போ ஆறாம் இடம்ங்கிறப்ப வியாதியை கொடுக்கும், வியாதியை கூட கொடுக்கும். அவ்வளவு செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும். ஆனால் கேரண்டி இருக்கா அது சொல்ல முடியாது. அந்த மாதிரி டாக்டர் சொல்லுவாங்கல்ல, சார் அதிக செலவு தான் ஆகும் இந்த ஆப்ரேஷனுக்கு, பட் கேரண்டி கொடுக்க முடியாது சார். ஒருவேளை அது நல்லா ஆயிடுச்சுனாக்கா சூப்பராக இருக்கும், ஆனால் அதிக செலவு, பட் கேரண்டீடாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனால யோசிச்சுக்கங்க, உங்களுடைய இதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழலை இந்த கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அவங்களுக்கு என்ன தலைப்பு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, திண்டாடும் நேரம்ட்டு நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். மீண்டும் அவங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலுக்கு சொல்கிறேன், திண்டாடும் நேரம். என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்புற நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏற்கனவே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியா வந்து அவன் இரண்டுல உட்கார்ந்து வெட்டி அலைச்சல், வீண் விரயம், மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு கொடுக்குறார். மேலும் நீங்களும் அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற மாதிரி, சனி பகவானாலே சற்று அறியாமை, டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்பும், எதுவும் ஈஸியாக உடனே புரியாது, லேட் ஆகும் அதோட விளைவுகள் தெரியறதுக்கு. அப்படி முழிக்கக்கூடிய ஆள் அவன் போய் வக்ரம் பெற்று போய் வேற இருக்கான். ஒரு குடிகாரரை போல பேசி சிக்கலாகி விரயங்களை நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்றதுக்கு அவனும் ரெடியா இருக்கான். அதனால கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கணும். குடும்பத்துல மேஜர் டெசிஷன் எடுக்கிறப்ப ஜாக்கிரதையா எடுக்கணும். பொருளாதார ரீதியாக டெசிஷன் எடுக்கிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இது ஆக்சுவல் குரு பயிற்சியா இருந்தாக்க ஓகேன்றலாம், இப்படிதாங்க இருக்கும், இதை சரி பண்ணிக்கங்க, வேற வழி இல்லை, இலக்க இழந்து போகணுன்னா போக தான் செய்யும் அப்படின்லாம் சொல்லிடலாம். வரணும்னா வந்து தான் தீரும், இதில் ஸ்ட்ராங்காக இருக்கும், இப்படி தானே ஏதாவது ஸ்ட்ராங்காக சொல்லிக்கலாம், இது கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல தசாபதியாக கிடைச்சிருந்தலாம். பட் இது அதிசாரத்தில் வேகத்தில் பயணித்து ரிட்டர்ன் போகிறது இப்படிலாம் ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலையை காட்டுறார் அந்த குரு பகவான். அதாவது பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் இடப்பெயர்ச்சி ஆகி பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவரு நேர்கதியில அதிசாரத்தில் வேகமாக பயணித்து உச்சமாக பயணிப்பார். அப்ப பெரிய அளவுக்கு கிடைக்கிற மாதிரி அப்படியே பெருசா கொடுத்து கடைசியில பட்டார்னு அடிச்செறிஞ்சிடும். ஜாக்கிரதை. சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, நல்ல தெளிய விட்டு அடிப்பாங்க, தெளிய விட்டு அட்றா அவனை அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தான் இயற்கையும் பண்ணும். நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும். இறந்து போகிறவங்க மு முடியாமல் இறந்து போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க உடம்பு அவங்க முகம் எல்லாம் அந்த ஒரு தெளிவாயிடும். அவங்கள்ட்ட உள்ள கெட்டதெல்லாம் போயிடும். பியூர் ஆன்மா அது ரெடியாகி வெளில போக ஆரம்பிக்கும். அந்த கர்ம வினை அந்த இது மனசு வேற ஏதாவது ஒரு உடலை தேடி போகும். இந்த ஆன்மா வெளியில போறப்ப அப்படி ஒரு தெளிவை கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படி வரும். ஆனா அது நீடிக்காது. பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறதால உச்ச வீட்டில் போய் அவர் வக்ரம் பெறப்போ உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். டோட்டலாக டெமாலிஷ் ஆகுறது மாதிரி, அதாவது டோட்டலாக தரமட்டம் ஆகிறது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுத்துரும். பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வெரி வெரி டேஞ்சர் பீரியடு. அந்த டயத்தில் பேசுகிறதோ, குடும்ப ரீதியாக முடிவெடுக்கிறதோ, பொருளாதார ரீதியாக லாபம் கருதி நீங்கள் வேலை செய்யறதையோ ரொம்ப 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 தவிர்த்துக்கணும். இல்லாட்டி வேற வழி இல்லைங்கிறப்ப ரொம்ப ஆலோசனையை பெற்று பிறப்பு ஜாதகம்லாம் நல்லா இருக்குன்னாக்கா ஏதாவது செய்யலாம். அதர்வைஸ் அந்த பீரியடில் பேசாமல் இருங்க. போட்டு பேரை கெடுத்துக்கிட்டு குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு தன லாபத்தெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப ஜாக்கிரதை. அது வெரி வெரி டேஞ்சர் பீரியடு. பதினஞ்சு சாரி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் ரிவர்ஸில் பயணித்து கொண்டிருந்தவர் மீண்டும் அவர் ஐந்தாம் இடம் வந்துருவார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அது நல்லா இருக்குங்க. பழையபடியே அவர் ஐந்தாம் இடம் வர்றார். அந்த பீரியடை பார்த்துக்கணும். இருந்தாலும் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். ஐந்து பன்னிரெண்டுலேருந்து நல்லா இருக்கும்ட்டேன். பட் அவர் எது வரைக்கும் வக்ரகதியில பயணிக்கிறார் அப்படின்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அப்ப தன லாபங்கள் நல்லது போல இருக்கும், கெடுதலா இருக்கும். கெட்டது நடக்கும், கெட்டது போல தெரியும், நல்லதா மாறும். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோட ப நீங்க பயணிக்கணும். ஸோ வெரி டேஞ்சர் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா அவர் வக்ரகதியில பயணிக்கிறப்ப அது டேஞ்சர், வெரி டேஞ்சர்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, வெரி வெரி டேஞ்சருங்கிறது பன்னிரெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு, அது வெரி வெரி டேஞ்சர். ஏன்னா உச்ச வக்ரம் நீச்ச பலன். அவர் மீண்டும் அங்கே இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப நல்லா இருக்கும்ட்டு. அதனால ஒரு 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 மாதிரி புரியாத புதிராக இருக்கும். என்னடா நம்ம என்ன செய்கிறோம், என்ன நடக்குதுன்னே, நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கங்க. கெட்ட தசாபுத்தியா இருந்தாக்க ஆலோசகர் யாரையாவது வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை கேட்டுட்டு உங்க புத்தி செயல்படுறதை விட்டுருங்க. ஏன்னா லக்னத்திலேயே ராகு ஏழுல கேது இருக்கிறப்ப நீங்க பரவாயில்ல ஏதோ சமாளிச்சிக்கலாம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று அடக்கிக்குவோம், பொறுத்துக்குவோம். சனி பகவானோட குணம் அது. சனி பகவான் வேலைக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது திட்டுறாங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. பொறுமையாக பொறுத்து பொறுத்துட்டு இருந்துட்டு அப்புறம் தான் ஏதாவது போராட்டம் நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பொறுத்துக்கிட்டு சிக்கலை காம்ப்ளிகேட் பண்ணுறவங்க வரக்கூடிய ஆளுகளும் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதற்கேற்ற சூழல் அமைகிற மாதிரிலாம் வரும். அந்த சூழல் மற்றவங்கெல்லாம் உங்களை குழப்புவாங்க. அவங்க முறிவு, பிரிவு, சிக்கல்கள் இல்லை எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா ராகு கேதுவும் சரியில்லை, லக்னாதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டில் இருக்கிறதும் சுமார், அது வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப கவனமாக இல்லைன்னாக்க வம்புங்க. ஏதோ ஏழாம் இடத்ததிபதி சூரியன் நீச்ச வீட்டில் இருக்கிறதால அதனால பெரிய பின்விளைவுகள், பெரிய நீடித்த பின்விளைவுகள் வராதபடி வேணா அது போகும். இருந்தாலும் விழிப்புணர்வோட நல்லா மெடிடேட் பண்ணிட்டு, மெடிடேட் பண்ணால் அந்த விழிப்புணர்வு வந்துடும். இந்த விழிப்புணர்வோடு செயல்படுறப்ப ஈஸியாக இதை சால்வ் பண்ணிக்கலாம். த திண்டாட்டங்கிறது டெம்பரரியாக இருக்கும், பெருசாக பயப்பட வேண்டாம். இல்லாட்டி இந்த திண்டாட்டத்தில் நீங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திட்டீங்க. ஒரு நல்ல விஷயத்தை இப்போ நான் நல்ல தசாபுத்தி நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வாய்ப்பு வரும், நீங்கள் பயந்துட்டு மிஸ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஆகும். அது அது உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். திண்டாடுறதுன்னா அதுவும் திண்டாடும் நேரம்ங்கிறப்ப பெரிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. நம்மளே இப்போ நம்மளை விட எல்லா வகையிலையும் பெரிய ஆள் நம்மளை மதிக்கிறாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்? அன்பு செலுத்துகிறப்ப ஒரு திண்டாடுவோம்ல, ஐயோ அவங்கள எப்படி திருப்திப்படுத்துறது, அவங்களை எப்படி நல்லது செய்கிறது, அவங்கள்ட்ட எப்படி நல்ல பேர் எடுக்கிறதுன்னு, அதுவும் திண்டாட்டம் தானே. ஐயோ இதுக்கு என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் புலம்புறதும் திண்டாட்டம் தான். ஸோ அதனால் அது உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இது பொருந்தும். திண்டாடுற மாதிரி தான் இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது. ஏன்னா லக்னாதிபதியும் வலு வக்ரம் பெறார். அண்டு ஐந்து இரண்டு பதினொன்று கூடையவன் தன லாபாதிபதி குடும்பாதிபதி, அதாக பொருளாதார பொருளாதார ரீதியாக, குடும்பம் ரீதியாக, லாபம் ரீதியாக என்ன நடக்குதுன்னே புரியலன்னு, இந்த ஒண்ணுமே புரியலன்னு பாடுற மாதிரி ஆயிடும்.
திண்டாடிட்டு. மெடிடேட் பண்ணிட்டீங்களா சமநிலையில் இருப்பீங்க. பெருசாக ஆகும்னு வர்ற மாதிரி இருந்தாலும் நான் சொன்னேன்ல, உங்களோட பெரிய ஆளுங்க, நல்ல ஆளுங்க, அவங்களுக்கு நல்லது பண்ணுறது, அவங்க உங்களை அன்பு செய்கிற மாதிரி அப்படிலாம் வர்றப்ப அப்படி திண்டா அதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கடவுள் அருள், நம்ம டம்மி பீஸ் அப்படின்னு நினைக்க நினைக்க பெரிய ஆள் ஆவீங்கன்னு எல்லோருக்கும் இது பொருந்தும். இப்போ கும்ப லக்னம் மற்றும் கும்பராசி என்புள்ளங்கள் அதை க அதை தீவிரமாக அது பண்ணிக்கணும், நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக பெரிய டெசிஷன் வேண்டாம். பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருக்கணும். ஷேர் கீர் வாங்கியிருக்கீங்க, எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இடம் கடம் வாங்கி அதில் ஏதாவது அதை உடனே விற்று போடுறது இது பண்ணுறதெல்லாம் வேணாம். கடனை கடனை வாங்குங்க, வச்சு சமாளிங்க, போராடுங்க. திண்டாட்டம் வர்றப்ப போராட்டம் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் போராடுங்க. பதிமூ பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ ஓரளவு தெளிவு வந்துடும். கிட்டத்தட்ட ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்பயே ஓரளவு நல்லபடியாக மாறும். ஏன்னா ஐந்தாம் இடம் வர்றப்ப. ஆனால் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். நினச்சபடி சொல்லி அடிக்கிறங்க அடிக்கிறதுங்கிறது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வக்ர நிவர்த்தி ஆவார் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அது வரைக்கும் பெரிய மேஜர் டெசிஷன் பொருளாதார ரீதியாக, குடும்பம் ரீதியாக, லாபம் ரீதியாக செய்ய வேண்டாம். அப்படி செய்யணும்னாக்க நல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு முறையானபடி ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு கேட்டுட்டு பண்ணீங்கன்னா நல்லது. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.